உண்மை என்னங்கிறது தெரியணும் இல்லையா? தமிழக அரசு மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய GSTல ஒரு ரூபாய் கொடுத்ததுன்னா gst இருபத்தெட்டு பைசான்னு சொல்றாங்க. அது எப்படி வருதுன்னா மூன்று பிரிவாக வருகிறது. ஒரு பிரிவு சென்ட்ரல் gst, இன்னொன்னு ஐஜிஎஸ்டி, இன்னொன்னு ஸ்டேட் gst. ஸ்டேட்டுங்கிறது மொத்தமா ஸ்டேட் வச்சுக்கோம். ஐஜிஎஸ்டின்னா இன்டர் ஸ்டேட், ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் அதுல பாதி பாதி. சென்ட்ரல் GSTல தான் இருபத்தெட்டு பைசா. அடுத்த gst என்ன சொன்ன? ஐஜிஎஸ்டி, அதுல நமக்கு எவ்வளவு வருது? முப்பத்தி மூன்று பைசா வருது. இருபத்தெட்டு முப்பத்தொன்னு கூட்டினா அறுபத்தொன்னு. அடுத்தது சென்ட்ரல் ஷேர், சென்ட்ரல் gst கொடுத்து சொல்லிட்டா ஸ்டேட் gst முப்பத்தாறு பைசா. அறுபத்தொன்னு முப்பத்தாறு கூட்டினா தொண்ணூத்தி ஏழு. ஒரு ரூபாய் கொடுத்தால் மூன்று பைசா தொண்ணூத்தி ஏழு பைசா நமக்கு திரும்பி வருது. அப்ப இதுல உங்களுக்கு சொல்லப்பட்டது என்ன? மூணுல ஒரு பிரிவு மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இது வந்து G S T, goods and services tax, இது மறைமுக வரி. நேரடி வரின்னு இருக்குல்ல, இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், அதுல எவ்வளவு வருது? கடந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழக அரசு கொடுத்தது ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி. தமிழக அரசு பெற்றது ஆறு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி. எழுபத்தஞ்சாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா. அதாவது ஒரு ரூபாய் கொடுத்தா ஒரு ரூபா பன்னெண்டு பைசா திருப்பி வந்திருக்கு. முதல்ல தொண்ணூத்தி ஏழுல ஒரு மூணு பைசா தமிழ்நாடு கொடுத்ததுல அதை கூட கழிச்சுக்கிடுவோம். அப்ப பன்னெண்டு பைசால மூணு போச்சுன்னா ஒன்பது. தமிழ்நாடு கொடுக்கும் ஒரு ஒரு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய் ஒன்பது காசு திருப்பி வருது மத்திய அரசு சர்க்கார்ல இருந்து.